வணக்கம் நண்பர்களே. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏழரை சனி மீனராசி நண்பர்களுக்கு வரும் காலம் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் முக்கியமாக பார்க்க போகிறோம். அதோட இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க நீங்கள் செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது, என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த பதிவில் மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை பாருங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய மீனராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், அந்த பக்கம் பாதாள கிணறு அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி வரும். மீனராசி நண்பர்களுக்கு இனி வரும் காலங்கள் நீங்கள் தெளிவாக நீங்கள் வாழ்க்கையை பிளான் பண்ணல அப்படின்னா இந்த சனி திசை நடக்கும் காலம் எந்த பக்கம் போனாலும் முட்டுச்சந்தா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த சனி திசையினுடைய ஆரம்பமே மீனராசி நண்பர்களுக்கு ரொம்ப அமர்க்கலமாக தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் முட்டுச்சந்தை ஆகிற அப்படிங்கிற மாதிரி மீனராசி நண்பர்கள் குழம்பி போய்ட்டே இருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனியினுடைய எஃபெக்ட் ஆரம்பமாயிருச்சு. இந்த 2030 வரைக்கும் எப்படி கடத்த போகிறோமோ அப்படின்னு எத்தனையோ பேர் மனசில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால் தனுசு ராசி நண்பர்களுடைய நிலைமை அப்படி ஆகி போச்சு. உங்களுடைய நண்பர்கள் வட்டத்திலேயோ அல்லது ஃபேமிலியிலையோ தனுசு ராசி நண்பர்கள் இருந்தால் அதனுடைய நிலைமை எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க, அல்லது நீங்கள் பார்த்துருப்பீங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கான பதிவில் கடந்த காலங்களில் போட்டதில் போய் நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள், எத்தனை பேர் இன்னும் வாழ்கிறதுக்கு வழியே தெரியல, பிழைக்கிறதுக்கு என்ன பொழப்புனே தெரியலன்னு சொல்லிட்டு வாழலாமா சாகலாமா அப்படிங்கிற ரேஞ்சில் எல்லாம் இருக்கிறாங்க. காரணம், இந்த சனி திசையில் சரியான வாழ்வியல், சரியான வழிமுறை, சரியான வழிபாடு இது எல்லாமே சரியாக ஃபாலோ பண்ணாததும் ஒரு காரணம். அதாவது எந்த நேரத்தில் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், என்ன தொழில் பண்ணணும், இது எல்லாமே யோசிக்காமல் எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி அகலக்கால் வைக்கிறேன்னு சொல்கிற மாதிரி தான். அப்படி வைக்கிறதுனால தான் குடும்பம், தொழில் எல்லா விஷயத்துலையுமே மாட்டிட்டு முழிச்சிட்டு புலிவாலை பிடிச்ச கதையாக விடவும் முடியல, பிடிக்கவும் முடியல அப்படிங்கிற மாதிரியான நிலையில் தனுசு ராசி நண்பர்கள் இருக்கிறாங்க. அந்த நிலைக்கு நீங்களும் போயிடணுமான்னு மட்டும் யோசிங்க. ஸோ சிந்திச்சு முடிவெடுங்க. ஆரம்பத்துல எல்லாம் சொந்த பந்தத்துக்கு போனால் அப்புறங்க எப்படி இருக்கீங்க, வியாபாரம் நல்லா போகுதா, வீட்டில் குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டுருந்தோம். அந்த காலமெல்லாம் மாறி போய் இப்போல்லாம் என்னங்க உங்கள் ராசிக்கு ஏழரை சனி நடக்குதாமா, பரவாயில்லையா, பிஸ்னஸ் எப்படி இருக்குது, குடும்பம் எப்படி இருக்குது, மனநிலை எப்படி இருக்குன்னு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சனி திசை ஆரம்பிச்சதுலேருந்தே எல்லாருமே ஒரு முறையான வழிபாடு தெரியாமல் கோயில் கோயிலாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. சரியான வழிபாடு மட்டும்தான் இந்த சனி திசையிலிருந்து மீனராசி நண்பர்களை மீட்டு கொண்டு வருங்க. ஸோ மீனராசிக்காரர்கள் 2030ஆம் ஆண்டு வரைக்கும் சனியினுடைய பிடியில் சிக்க வேண்டிய கால சூழ்நிலை, அதை யாரும் மாற்றவே முடியாது. ஸோ இதில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் தப்பிக்கலாம், செய்யக்கூடாத செஞ்சால் எப்படி மாட்டிக்கலாம், இதை நாம் பார்க்கலாம். என்ன செய்யக்கூடாதுன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த சனி திசை நடக்கும்போது நீங்கள் சனி பகவானுடைய அருளை பெறாமல் இருக்கிறதுக்கு இது எல்லாம் செய்யலாம். அருளை பெறணும் அப்படின்னா நான் அப்புறமா சொல்கிறேன். என்ன செய்யக்கூடாதுன்னா, ஏழரை சனி காலத்தில் என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்க. ஏழரை சனி ஒவ்வொருவருக்கும் வர்றதுக்கு முன்னால் லாபச்சனியாக வரும். அதாவது 11வது இடத்துல சனி பகவான் அமரும் போது அது வந்து அற்புதமான இடமா இருக்கும். எப்படின்னா பொன், பொருள், வருமானம், வாகனம்னு சொல்லிட்டு அள்ளி கொடுப்பாரு. தலகாலே புரியாத அளவுக்கு இருக்கும். அந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி சம்பாதிக்கிறவங்க அல்லது சேர்த்து வைக்கிறவங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு வைக்கிறவங்க, எதிர்காலத்தை மனசில் நினச்சி புத்திசாலித்தனமாக இருக்கிறவங்க அடுத்த 7.5 வருஷம் சூப்பராக எளிதில் கடந்து விடலாம். ஏதாவது சின்ன சின்னதாக பொருள் நஷ்டம், பண நஷ்டம் வந்தால் கூட அந்த சேமிப்பிலிருந்து தப்பிச்சுக்க முடியும். ஆனால் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி தலைக்கணம் பிடிச்சி காலில் நடக்கிறதா தலையில் நடக்கிறதான்னு தெரியாமல் இருந்தால் சனி பகவான் வந்து அவங்களெல்லாம் வந்து தலையில் தட்டி நல்ல படிப்பினை கொடுத்து அப்படியே ஓரமாக அப்படி உட்கார வச்சிருவார். உட்கார ராசா, இப்போ ஏழரை சனி முடி வரைக்கும் இப்படியே இரு. ஏழரை சனி முடிஞ்ச ஒரு 5 வருஷத்துக்கு இப்படி தான் இருந்தாகணும். ஏன்னா ஒரு புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி நேற்று ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் எல்லாமே கொடுத்துட மாட்டார். அதுக்கப்புறம் மறுபடி புத்திசாலித்தனமாக யோசிச்சு சம்பாரித்து மறுபடியும் ஒரு 2-3 வருஷம் அல்லது 5 வருஷம் கூட ஆகி போயிடலாம், அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து. ஸோ ஏழரை சனி காலத்தில் இது எல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா தப்பிக்கவே முடியாது. என்ன பண்ணால் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஏழரை சனி வந்தால் என்ன அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்க. ஏழரை சனி வந்துருச்சு அல்லது பிடிச்சிருச்சு கன்ஃபார்ம்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதற்கான அறிகுறிகள், காகம் வந்து தலையில், உடம்புல, நம்ம உடையில அல்லது நம்ம வண்டி மேலே வந்து எச்சம் போடும். அதே போல் நீங்கள் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது இந்த ரோட்டில் கிடக்கிற குப்பை, அந்த குப்பை வண்டியில் போகிற குப்பையெல்லாம் வந்து பறந்து வந்து தலையில் விழுவுறது, அந்த முகத்தில் வந்து அந்த பேப்பரை ஒட்டிக்கிறது, இது மாதிரியெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அடிக்கடி வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இந்த கல் தென்பட்டு இருக்கும். எப்போ பார்த்தாலும் கடக்க முடக்குன்னு நீங்கள் கல்லை கடிச்சிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் தலையில், கையில், காலில் நீங்கள் போகிற பக்கம், வர்ற பக்கம், நடக்கிற பக்கம் ஏதாவது இடிச்சுக்கிறது, அடிபடுறது, வண்டி வாகனங்களில் போகும்போது கீழே விழுறது, இது மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்கவே கூடாது. அது வந்து கடன் வாங்கி பெரிய பிஸ்னஸில் போடுறேன்னு சொல்லிட்டு அகலக்கால் வைக்கவே கூடாது. என்ன செய்யணும்னா, அந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்க எக்காரணத்து கொண்டும் பெரிய முதலீடு போடவே கூடாது. பேசும் வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிடக்கூடாது, பகைச்சக்கூடாது. மெயினாக உங்களுடைய வார்த்தைகள் வந்து என்ன பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு யோசித்து பேச வேணும். அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனி கன்ஃபார்மாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதையெல்லாம் நீங்கள் கவனிச்சுக்கணும். இந்த ஏழரை சனியில் நீங்கள் தப்பிக்கிறதுக்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிகாரம் இருக்குது. இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து இந்த சனி திசை முடிவு வரைக்கும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஓரளவு தப்பிக்கலாம். அதுவும் ஓரளவு தான், முழுசாக தப்பிக்க முடியுமானா இது வந்து சிவனாலேயே தப்பிக்க முடியல. அவருக்கே ஏழரை சனி பிடிச்சி போய் கடல் கடி போய் உட்காந்துருந்தாருன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்குது. அதனால் தப்பிக்க முடியாது. ஆனால் அந்த ஒரு பாவப்படுவார் நம்மளை பார்த்து, ஐயோ பையன் பாவம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல, ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு லைட்டாக ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்துருவார். அதுக்கு என்ன நீங்கள் பரிகாரம் செய்யணும் அவர்கிட்ட தப்பிக்கணும்னா, ஏழரை சனி திசை, அந்த ஏழரை சனியினுடைய அந்த காலம் ஆரம்பித்ததுமே விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வந்து தினமுமே முடிஞ்ச அளவு கும்பிட்டுவாங்க. அந்த சங்கடகரா சதுர்த்தி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் தினமுமே நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புறீங்கன்னா போய் ஒரு அருகம்பில் கொஞ்சம் பிச்சுட்டு போய் விநாயகருக்கு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு தினமும் பண்ணிட்டு வரும்போது ஓரளவு தப்பிக்கலாம். அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடும் மறக்காமல் நீங்கள் வந்து வெற்றிலை மாலை கொடுத்து நீங்கள் ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை வச்சுட்டு வர்றதும் வந்து ஒரு நல்ல பரிகாரம். அதையும் நீங்கள் பண்ணணும். இதையெல்லாம் தாண்டி உடல் ஊனமுற்றோருக்கு நீங்கள் உதவிகள் செய்யணும், ஆதரவற்றோருக்கு அன்னதானம் செய்யணும். ஏன்னா வந்து சனி பகவான் வந்து ஊனமானவர்னு சொல்லி நம்ம நிறைய பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அப்போ ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் நீங்கள் வந்து அன்னதானம், உணவு தானம், உடைதானம் இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது ஓரளவு தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படிங்கிற பழமொழியை இந்த சனி திசை காலத்தில் நாம் யூஸ் பண்ணிக்க முடியும், நிறையா யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால் நீங்கள் பணம் செலவாகுமே அப்படின்னு நினைக்காம இந்த ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கு தேவையான உதவிகள் இதெல்லாம் புண்ணியன்னு நினச்சிட்டு செய்யாமல் இந்த வாழ்வியலே இனிமேல் இப்படித்தான் நினச்சிட்டு நீங்கள் பண்ணிட்டு வரும்போது மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவு விடிவு காலமே இருக்கும். இப்போ தான் ஏழரை ஆரம்பிச்சிருக்கு. 2024ஆம் ஆண்டு முழுசுமே விரயச்சனி தான். இந்த ஜென்மகுரு மூணாம் இட குருன்னு சொல்லக்கூடிய இந்த கிரகங்களுடைய பயணம் ஒரு மாதிரியாக இருக்கும். மீனராசிக்காரர்களை பார்த்து இப்போ ஆரம்பிச்சிருக்கிற ஏழரை சனி எப்படி இருக்குன்னு யாராச்சும் கேட்டால், அந்த கரகாட்டக்காரன் படத்தில் கவுண்டமணி சொல்லுவார், அது ஏன்டா என்னை பார்த்து அந்த கேள்வி கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், கதறிடுவீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் லைஃப் ஸ்டைலை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாதீங்க, நல்லதே நினைங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்காவது உதவி செஞ்சுட்டு ஒரு நாளில் அந்த நாளை ஃபினிஷ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு பொய் சொல்லாமல் இருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு சனி பகவானுடைய பார்வை பலன்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அவருடைய பூரண அருளும் கிடைக்கும். அவர் தண்டிக்கிற தெய்வம் கிடையாது. அவர் வந்து ஒரு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல டீச்சர். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது செய்வார், கெட்டது செஞ்சீங்கன்னா அவர் வந்து டபுளாக செய்வார். ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு நீங்கள் இந்த சனி திசை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீனராசிக்காரர்கள் இந்த சனி திசை ஆரம்பித்ததுலேருந்த வாழ்க்கையில் சின்ன சின்னதாக ஒரு அடியாக வந்து வாங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. லாபச்சனி காலத்தில் சம்பாதிச்சதை எல்லாம் இப்போ செலவு செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. என்னடா பயமாக இருக்கா, இனிமே தான் பயங்கரமாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இனி வரும் காலங்கள். பயப்படாதீங்க, நேர்மையாக இருக்க பாருங்கள், நாணயமாக இருக்க பாருங்கள், பயப்படாதீங்க. இதை வந்து நான் உங்களை பயமுறுத்தணும், ஆஹா ஓஹோ அப்படின்னுலாம் உங்களை பயமுறுத்தலை நான். இது ஒரு விழிப்புணர்வுக்காக நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இவ்வளோ சொல்கிறேன். இதில் இருக்கிற ஒரே விஷயம், நேர்மையாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும், யாரையும் கெடுக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கணும். இது எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு இந்த சனி திசை காலத்துலேயும் உங்களுக்கு கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். கொடுக்குற தெய்வம் கூரை பிச்சுட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, சனி திசை காலத்துலேயும் நீங்கள் வந்து சூப்பராக நீங்கள் டெவலப் ஆக முடியும். அதுக்கு சனி பகவான் நல்லாவே சப்போர்ட் பண்ணுவார். நான் சொன்ன மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கங்க. சூப்பராக நீங்கள் கண்டிப்பாக இந்த சனி திசை காலத்துலேயும் ஜெயிக்க முடியும். இந்த வழிபாடு பரிகாரத்தை கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. மீனராசிக்காரர்களுக்கு வரும் பதிவுங்கிறது இந்த சனி திசை காலத்தில் எப்படியெல்லாம் இருக்கணும், நிறைய பரிகாரம் வழிபாடுங்கிற பதிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மீனராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம், உங்களுக்கு எப்படி லைஃப் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குது சனி திசைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய மீனராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.